விஷயம். அதே மாதிரி இன்னொரு தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் நான்லாம் சின்ன பையனாக இருக்கப்ப ரெண்டாவது மூணாவது நாலாவது படிக்கிறப்ப நான் வந்து கான்வெண்ட்டில் படிக்கல, நடுநிலைப்பள்ளி, சுகாதார ஆரம்ப சுகாதார பள்ளி, துவக்கப்பள்ளின்னு தான் இருக்கும். அதெல்லாம் வந்து படிக்கிறப்ப ஒரு அஞ்சாவது படிக்கிறப்ப கிளாஸ்லேயே ஆகட்டும், இல்லை ஏழாவது படிக்கிற ஸ்கூல்லேயே ஆகட்டும், எதுலையோ பார்த்தா பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். பசங்க உட்காந்தா அப்படி வேர்த்து ஊற்றும் அப்படியே கிளாஸில். இப்போ தான் ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று ஒரு சொல்லுவேன், த தயவு செய்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, தப்பாக நினைக்கக்கூடாது, நான் யதார்த்தமாக சொல்லக்கூடிய வார்த்தைகள். காத் காற்று பிரியுதும்பாங்க. சி அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வயிற்றுலேருந்து அந்த எக்ஸ்ட்ரா வாயு வந்து வெளியே வரும், அதான் வந்து காற்று பிரியுதுன்னு சொல்லுவாங்க. அந்த தமிழில் வந்து நம்ம நடைமுறையில் வந்து வேற மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவோம். டே என்னடா இது அப்படின்னு சொல்லி இப்படி மூக்கு பிடிச்சிக்குவோம், ஐயா அப்படின்னு மூக்கு பிடிச்சிக்குவோம். அது பேர் காற்று பிரியறது. நாங்கள் சின்ன பையனாக இருந்தவர் பார்த்தா கிளாஸில் பார்த்தீங்கன்னா, டே யாரா அது யாரா அது யாராவது மூக்கு பிடிச்சிக்குவானுங்க. டே நான் இல்லை, நீ டே நீ தாண்டா நீ தாண்டா சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருப்போம். அது பேர் காற்று பிரியறது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அந்த இந்த யாருமே இப்படி மூக்கு பிடிக்கிறதே கிடையாது. ஒரு தியேட்டருக்கு போனாலும் சரி, இல்லை ட்ரெயினில் போனாலும் சரி, இல்லை ஸ்கூலில் போனாலும் சரி, இல்லை ஒரு கல்யாணத்துலேயாட்டும், இல்லை ஒரு பப்ளிக் பிளேஸ்லேயே பார்த்தா அந்த காலத்தில் வந்து அதிகமாக வந்து காற்று பிரியும். சிலர் என்ன பெரிய வயசானவங்க அப்படியே ஆ டர் அப்படி ஒரு மாதிரியா ஒரு சவுண்டெல்லாம் வரும். ஓகேவா? இப்போ அந்த சவுண்டு கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை, மூக்கு பிடிக்க வாய்ப்பே இல்லை. இது வந்து ஆரோக்கியமாக இல்லை நல்லதான்னு யோசிக்கணும். நீங்கள் கண்டிப்பாக ஆரோக்கியம் கிடையாதுங்க. நீங்கள் அந்த காலத்தில் வந்து அதெல்லாம் எப்படி வச்சுன்னா, கடலக்கொட்டை, புளியாங்கொட்டை, வேற ஏதாச்சும் வந்து நொறுக்கு தீனி, இந்த மாதிரி வந்து உடலுக்கு தேவையான விஷயங்கள் பூரா சாப்பிட்டதுனால அதெல்லாம் வந்துட்டு இருந்துச்சுங்க. இப்போ சாப்பிட்றதுல பூரா எல்லாமே வந்து நிறமூட்டிகள், மணமூட்டிகள், தேவையில்லாம விஷயங்கள்லாம் அதில் ஆட் பண்ணி ஆட் பண்ணி வந்து பண்ணுறதுனால தான் அந்த விஷயமே இல்லை. புரியுதுங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே உடம்புல வந்து வேர்வை வரணுங்க. நல்லா கேட்டுங்க, உடம்புல வந்து வேர்வை வந்தால் பெஸ்ட்டு. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி மலஜலம் கழிச்சா பெஸ்ட்டு. காலையில் எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் நீங்கள் அலுவலகத்துக்கோ இல்லை வேலைக்கோ எங்கேயோ போகிறதுக்கு முன்னால் மார்னிங் டிஃபன் கண்டிப்பாக எடுத்து அதை விட பெஸ்ட்டு. அதே மாதிரி அந்த காலத்தில் சாப்பிட்ட மாதிரி அந்த வீட்லேயே அதிரசம், பொரிவிலங்கா உருண்டை, முறுக்கு, அப்புறம் எள்ளு உருண்டை, நடக்கலை உருண்டை, பாசிப்பயிறு உருண்டை, இந்த மாதிரி ஐட்டம்லாம் வீட்டிலேயே செஞ்சு அம்மா செஞ்சு ஒரு சில்வர் பாத்திரத்தை போட்டுப்பாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருந்து சாப்பிட்றப்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நைட் டைம்ஸில் வந்து இந்த ஜங்க் ஃப்ரூட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க சார். நீங்கள் நான் மீண்டும் சொன்ன மாதிரி தான் இன்னொன்று கேட்டேன், ஏற்கனவே ஒரு பதிவில் போட்ட மாதிரி தான், ஜப்பானில் வந்து நூறு வயசை கடந்தவங்க வந்து ஒரு லட்சம் பேத்துக்கு மேலே இருக்காங்களாம். அதில் குறிப்பாக வந்து எண்பத்தெட்டு சதவீதம் பெண்கள் தான் இருக்காங்க. ஒரு பதிவை நான் வந்து படித்தேன் நான். எனவே நண்பர்களே, குழந்தைகளை வந்து இந்த மாதிரி நொறுக்கு தீனி சாப்பிட சொல்லுங்கள். ஆனால் எந்த நொறுக்கு தீனின்னு கேட்டிங்கன்னா ஹோம்மேடு நொறுக்கு தீனி வீட்டில்.